இன்றைய INM வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 1916 போடப்பட்ட லக்னோ ஒப்பந்தத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். மிக முக்கியமான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் தான் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஒன்றா சேர்ந்தாங்க. இதை பற்றிய தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னா 10ஆம் வகுப்புலையும் இருக்குது, 12ஆம் வகுப்புலையும் இருக்குது. ரெண்டையுமே நம்ம சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் பிளேலிஸ்ட் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. லக்னோ ஒப்பந்தம் எப்போ போடப்பட்டதுன்னா 1916 போடப்பட்டதுங்க. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்கணும். என்ன நடந்துச்சுன்னா 1914 முதல் உலகப் போர் ஆரம்பமானது. முதல் உலகப் போர் பிரிட்டனும் வந்து கலந்துச்சு, இந்தியர்களும் பிரிட்டன் சார்பாக போய் கலந்துட்டாங்க. பிரிட்டனுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப அடி, அதாவது பிரிட்டன் வந்து ஜெயிக்கிற மாதிரியே தெரியல. அப்போ பிரிட்டன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அந்த சமயத்தில் இந்தியாவில் இருந்த புரட்சியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இது நமக்கு சரியான வாய்ப்பு, இப்போ தான் நம்ம விடுதலை வாங்க முடியும், நாம் ஏதாவது டார்ச்சர் பண்ணோம்னா விடுதலை கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி நினச்சி நிறைய அமைப்புகளை உருவாக்குறாங்க. அந்த அமைப்பில் ஒன்று தான் கதார் இயக்கம். மிக முக்கியமான இயக்கங்க கதார் இயக்கம். இது எங்கே உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் உருவாக்கப்படலை. இது சான் பிரான்சிஸ்கோ எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் இருக்குது. அங்கே உருவாக்கியிருக்காங்க. யார் உருவாக்கியிருக்காங்கன்னா லாலா ஹர்தயால் அப்படிங்கிறவர் 1913 பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குறாரு. என்ன அமைப்புங்க? பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு. யார்? லாலா ஹர்தயால் 1913 உருவாக்குறாரு. இந்த அமைப்பின் தலைவர் யாருன்னு பார்த்தா இவர் கிடையாது, சோகன் சிங் பக்னா அப்படிங்கிறவர். இந்த அமைப்பு உருவாக்கிட்டாங்களா? இந்த அமைப்பு தான் பிறகு கதார் கட்சி அப்படின்னு மாற்றப்படுது. சரிங்களா? கதார் கட்சியின் ஆரம்ப பேர் என்னதுங்க? பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு. அடுத்தது கதார்னா என்னன்னு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்ல. கதார் என்பது உருது மொழி சொல். இதன் பொருள் வந்து கிளர்ச்சி. கதார்னா கிளர்ச்சின்னு அர்த்தம். அடுத்து இவங்க சங்கத்தை அங்கே அமைச்சிட்டாங்க இல்லையா? அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சங்கத்தில் நிறைய உறுப்பினர்கள் வந்து சேர்றாங்க. பெரும்பாலும் இந்த சங்கத்தில் உறுப்பினர்களாக யார் இருந்தாங்கன்னு பார்த்தா அமெரிக்கா, கனடாவுக்கு போன இந்திய சீக்கியர்கள் தான் இருக்காங்க. இந்தியாவிலிருந்து போன சீக்கியர்கள், அமெரிக்காவுக்கு போனவங்க, கனடாவுக்கு போனவங்க தான் அதிகமான உறுப்பினராக இதில் சேர்றாங்க. அடுத்தது கதார் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் வெளியிடப்பட்டது. ஒரு செய்தித்தாளும் வெளியிடுறாங்க. எப்பன்னு பார்த்தா 1913 நவம்பர் 1ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் பதிப்பிக்கப்பட்டு வெளியிடப்படுதுங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, இவங்க எல்லாருமே, அதாவது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் போன சீக்கியர்கள் கப்பலில் ஏறி இந்தியாவுக்கு திரும்புகிறாங்க. இந்தியாவுக்கு நம்ம போவோம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு கப்பல் இருக்குதுங்க. என்ன கப்பல் அப்படின்னா கோமகட்டமாரு அப்படிங்கிற ஒரு கப்பல். இந்த கப்பலில் கனடாவிலிருந்து கனடாவுக்கு போன சீக்கியர்கள் எல்லாம் ஏறிட்டாங்க. அங்கிருந்து இந்த கப்பல் இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து இந்தியாவில் லேண்ட் ஆகும் பொழுது பிரிட்டிஷாரோட சண்டை வருது. பிரிட்டிஷ் போலீஸாரோட சண்டை வருது. அப்போ இந்த கப்பலில் இருந்த ஏகப்பட்ட பயணிகள் கைது செய்யப்படுறாங்க, இல்லைன்னா கொல்லப்படுறாங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த கப்பல் பேரை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது முதல் உலகப் போர் நடக்கும் பொழுது ஆங்கில அரசு தொடர்ச்சியாக நிறைய சட்டங்களை போடுறாங்க.
இதற்கு முன்னாடி போட்ட சட்டங்களையும் கொஞ்சம் சேர்த்து பார்த்துருவோம். என்னென்னு பார்த்தா 1903 கர்சன் பிரபு உளவுத்துறையை உருவாக்குறாரு. அதாவது சிஐடி, குற்ற உளவுத்துறையை உருவாக்குறாரு. பத்திரிகைகள் சட்டம் 1908 போடப்பட்டது. வெடிபொருள் சட்டம் 1908 போடப்பட்டது. இந்திய பத்திரிகை சட்டம் 1910 போடப்பட்டது. தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் 1911, அதாவது யாருமே கூட்டத்தை கூட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, வெளிநாட்டினர் இந்தியாவுக்குள்ளே நுழையிறதுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுக்காக வெளிநாட்டினர் அவசர சட்டம் அப்படிங்கிறது 1914 போடப்பட்டிருக்கும். இப்படி நிறைய சட்டங்களை ஆங்கில கவர்மெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமாக இன்னும் ஒரே ஒரு சட்டத்தை போட்டாங்க. அது என்ன சட்டம்னு பார்த்தா இந்திய பாதுகாப்புக்கான சட்டம். எப்போன்னு பார்த்தா 1915 போடப்பட்டது. ஆரம்பத்தில் இந்த சட்டத்துக்கு என்ன பேருன்னு பார்த்தா அவசர கிரிமினல் சட்டம். எதுக்காக போட்டாங்கன்னா, முதல் உலகப் போரில் பிரிட்டன் கலந்துகிட்டு இருந்தபோது இந்தியாவில் இருந்த தேசியவாத தலைவர்களும் புரட்சிகர தேசியவாத தலைவர்களும் இந்தியாவில் ஏகப்பட்ட கிளர்ச்சியை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நடவடிக்கையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவசர கிரிமினல் சட்டமாக போடப்பட்டது. இந்த சட்டம் தான் பிறகு இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறைகள் சட்டம் என்று அழைக்கப்படுது. எப்படின்னா 1915 போட்டிருப்பாங்க. இந்த சட்டத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, உள்ளூர் அரசு 3 ஆணையர்கள் அடங்கிய ஒரு சிறப்பு தீர்ப்பாயத்தை அமைக்கும். அதாவது உள்ளூர் அரசு, இந்தியாவில் இருந்த பிரிட்டன் அரசு 3 ஆணையர் அடங்கிய சிறப்பு தீர்ப்பாயத்தை அமைக்கும். அந்த தீர்ப்பாயம் சந்தேகத்துக்கு இடமானவங்க அப்படின்னு நினச்சா கூட அவங்க மேலே வழக்கு போட அனுமதியை கொடுக்குது. இந்த தீர்ப்பாயத்தில் விசாரணை எப்படி நடக்கும்னு பார்த்தா, விசாரணை வந்து ரகசியமாக நடக்கும். வெளிப்படையாகவே விசாரணை பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த வழக்குகளை மேல்முறையீட்டுக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியாது. இந்த வழக்குடைய முடிவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த விசாரணையின் முடிவில் அவங்க எப்படி வேணாலும் தீர்ப்பு கொடுப்பாங்க. என்னென்ன தீர்ப்பு கொடுப்பாங்கன்னா, மரண தண்டனை விதிப்பாங்க, வாழ்நாள் முழுவதும் நாடு கடத்துவாங்க, 10 ஆண்டு வரை சிறை தண்டனை கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொடூரமான தண்டனையெல்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது இந்த ஆக்டை வந்து முதல்ல எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தா, முதல் லாகூர் சதித்திட்ட வழக்கு, அதில் தான் பயன்படுத்தியிருக்காங்க இந்த சட்டத்தை. பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த சட்டத்துடைய அடிப்படை சாராம்சம் எடுத்து வச்சு அதை வச்சு தான் புதுசாக ரவுலட் சட்டம் உருவாக்கப்பட்டது. அப்போ ரவுலட் சட்டத்தின் முன்னோடி எதுங்க? 1915 போடப்பட்ட இந்திய அரசு சட்டம் தான். சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லக்னோ ஒப்பந்தத்தை பார்க்க போகிறோம். லக்னோ ஒப்பந்தம் 1916 போடப்பட்டிருக்கும். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். 1915 பம்பாயில் வருடாந்திர மாநாட்டை காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் தனித்தனியாக நடத்துகிறாங்க. காங்கிரஸ் தனியாக நடத்துகிறாங்க, முஸ்லீம் லீக் தனியாக நடத்துகிறாங்க. எப்போன்னு பார்த்தா 1915 பம்பாயில். இந்த காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா? அதில் நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். என்னாச்சு? மிதவாத தலைவர்களும் தீவிர தேசியவாத தலைவர்களும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ மிதவாதிகள் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ இந்த 1915 பம்பாய் மாநாட்டில் திலகரும் அன்னி பேசனும் சேர்ந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தீவிர தேசியவாதிகளையும் உள்ளே சேர்த்துக்கோங்க அப்படின்ட்டு. சரி, என்ன பண்ணுறதுன்னு வேறு வழி தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, 1915 பம்பாய் மாநாட்டில் தீவிரத்தன்மை கொண்ட தேசியவாதிகளையும் நம்ம சேர்த்துக்கலாம், அதாவது மிதவாதிகளும் தேசியவாதிகளும் ஒன்றா சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திருத்தம் பண்ணி விதிகளில் மாற்றமும் பண்ணிட்டாங்க. மிக முக்கியமான மாநாடுங்க. பம்பாய் மாநாட்டிலேயே முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம அடுத்த மாநாட்டில் எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தது இந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா 1916 ஸ்டார்டிங்கில் இம்பீரியல் சட்டப்பேரவை அப்படிங்கிற சட்டப்பேரவை இந்தியாவில் இருந்ததுங்க. சட்டப்பேரவைக்கு இந்திய தேசிய காங்கிரஸுடைய உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க, முஸ்லீம் லீக்குடைய உறுப்பினரும் தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா லெட்டர் போடுறாங்க, பிரிட்டனுடைய அரச பிரதிநிதிக்கு அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி முதல் உலகப் போருக்கு பிறகு இந்தியாவில் என்னென்ன சீர்திருத்தங்கள் பண்ண போகிறீங்க, நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அனுப்புகிறாங்க. யார் அனுப்புகிறாங்க? இந்திய பிரதிநிதிகளும் முஸ்லீம் பிரதிநிதிகளும் சேர்ந்து அனுப்புகிறாங்க. அனுப்பின பிறகு அந்த லெட்டர் மேலே ஆங்கில அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்டால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இவங்க லெட்டர் போட்டதை பார்த்துட்டு அவங்க சைலண்ட் ஆகிட்டாங்க, ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கல. அதனால் சரி, இந்த லெட்டர் போட்டோம்ல, இந்த லெட்டர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா, நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்திய தேசிய காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ரெண்டு பேருமே கூடி 1916 நவம்பர் மாதத்தில், 1916 நவம்பர் மாதத்தில் கல்கத்தாவில் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்படி நம்ம ரெண்டு பேருமே லெட்டர் போட்டோம், அவன் பதிலே கொடுக்கல, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கஷனை போடுறாங்க. அடுத்தது இந்த டிஸ்கஷன் போட்டுட்டு பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா 1916 இவங்களுடைய ஆண்டு கூட்டம் நடக்குது. இந்திய தேசிய காங்கிரஸுடைய ஆண்டு கூட்டமும் முஸ்லீம் லீக்குடைய ஆண்டு கூட்டமும் நடக்குது. இன்னொரு கட்சி இருக்குது பாருங்க, என்னன்னா தன்னாட்சி இயக்கம், அதனுடைய ஆண்டு கூட்டமும் நடக்குது. மூன்றுடைய கூட்டமும் எங்கே நடக்குதுன்னா லக்னோவில் நடக்குது. 1916 நடக்குது. இந்த லக்னோ ஒப்பந்தம் தான் மிக மிக முக்கியமான ஒப்பந்தங்க. என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்குதுன்னு பார்த்தா, காங்கிரஸ் கூட்டம் கூடுது இல்லையா, காங்கிரஸுடைய ஆண்டு கூட்டம் கூடுது. அதில் ஏற்கனவே தான் தீர்மானம் போட்டாச்சே. 1915 பம்பாயில் நடந்த தீர்மானத்திலேயே என்ன சொல்லிட்டாங்க, தீவிரத்தன்மை கொண்ட தலைவர்களையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் முதல் மொழியாக வந்து ஜாயிண்ட் ஆகிறாங்க தீவிர தேசியவாதிகளும் மிதவா தேசியவாதிகளும். எங்கே லக்னோவில் 1916 காங்கிரஸுடைய மாநாட்டில் வந்து ஒன்று சேர்றாங்க. அவங்கள யார் வரவேற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அப்போ மிதவாத காங்கிரஸ் தலைவராக இருந்த அம்பிகா சரண் மஜூம்தார் அப்படிங்கிற ஒரு எல்லாத்தையும் வரவேற்கிறாரு. எப்பா வாங்கப்பா, நீங்கள் சூரத் பிளவில் பிரிஞ்சு போயிட்டீங்க, இப்போ திரும்பவும் வந்து சேர்ந்துருக்கீங்க, சந்தோஷமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கூப்பிட்றாங்க, அம்பிகா சரண் மஜூம்தார் கூப்பிட்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கூற்று கொடுத்துருக்காரு, அதை வேணால் பார்த்துக்கோங்க. 10 ஆண்டு கால வழி தந்த பிரிவுக்கு பிறகு ஒன்றுபட்டால் வாழ்வு உண்டு, ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு தான் அப்படிங்கிறத இந்திய தேசிய காங்கிரஸ் உணர்ந்துக்கிட்டு சகோதரர்கள் தங்களுடைய சகோதரர்களை திரும்ப வந்து சந்திச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்பிகா சரண் மஜூம்தார் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த கூற்றை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னாச்சு, காங்கிரஸ் வந்து மீண்டும் வந்து பழைய நிலைமைக்கு வந்துருச்சு, ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க. அதே ஆண்டில் லக்னோ ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, காங்கிரஸ் லீக் ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அந்த ஒப்பந்தம் போடப்படுது. என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தின் போது முக்கியமான பங்கு வகிச்சவர் யாருன்னு பார்த்தா முகமது அலி ஜின்னா. இவர் தான் அந்த ஒப்பந்தம் போடுறதுக்கே காரணம். அதனால் இவரை லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி யாருங்க? முகமது அலி ஜின்னா.
இந்த ஜின்னா இருக்கார் பார்த்தீங்களா, அவரை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்னு சொல்லிட்டு சரோஜினி நாயுடு கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் யாருன்னு பார்த்தா சரோஜினி நாயுடு. அப்போ என்ன ஆயிட்டாங்க, லக்னோ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, ஒற்றுமையாக வராங்க. இந்த ஒற்றுமை எப்போ உச்சநிலையை அடையுதுன்னா கிலாபத் இயக்கம் தொடங்குவாங்க பிற்காலத்தில். அப்புறம் ஒத்துழையாமை இயக்கத்தை காங்கிரஸ் தொடங்கும். அந்த சமயத்தில் ரெண்டு பேருடைய ஒற்றுமையும் உச்ச நிலையில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 1916 டிசம்பரில் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் தனித்தனியாக மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டில் இவங்க போட்டுக்கிட்ட அக்ரிமெண்ட்டை வந்து முறையாக வந்து ஏற்றுக்கிறாங்க. அடுத்தது லக்னோ ஒப்பந்தத்தில் இருந்த சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஒப்பந்தத்தில் என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். நிர்வாகம் மற்றும் நிதி விஷயங்களில் மத்திய கட்டுப்பாடு, அதாவது ஆங்கில அரசுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மாகாணங்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அதற்கு பிரிட்டன் கவர்மெண்ட்டு அங்கீகரிக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இரண்டாவது கோரிக்கை, மத்திய மற்றும் மாகாண சட்டமன்றங்களில் உறுப்பினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களில் 5ல் 4 பங்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதாவது 5ல் 4 பங்கு உறுப்பினர்களை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், 5ல் 1 பங்கு உறுப்பினர்களை தான் ஆங்கில அரசு நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாகாண மற்றும் மத்திய சட்டப்பேரவையில் இவங்க கோரிக்கை வச்சாங்க இல்லையா, அதாவது 5ல் 4 பங்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா பரந்துபட்ட வாக்குப்பதிவு மூலமாக, அதாவது ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படி சொல்கிறாங்க. அடுத்தது மத்திய நிர்வாக சபை உள்ளிட்ட நிர்வாக சம்பந்தமான சபைகளில் பாதி பங்கு உறுப்பினர்கள், அதாவது நிர்வாகம் சம்பந்தமாக இருக்கிற அவையாக இருந்தால் அதில் பாதி பங்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குறிப்பாக இன்னொன்று சொல்கிறாங்க பாருங்கள், அதாவது இந்த மாதிரி மாகாணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து 11 மாகாணங்களே என்னமோ இருந்தது. அந்த 11 மாகாணங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்கள் இருந்தாங்க. அவங்க நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு மாகாண அரசும் மத்திய அரசும் கட்டுப்பட்டு தான் நடக்கணும், அதாவது பிரிட்டன் கவர்மெண்ட்டே கட்டுப்பட்டு தான் வரணும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்தது பிரிட்டன் கவர்மெண்ட்டோட சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் எல்லாருமே சமநிலை பெற்றிருக்க வேண்டும். அப்போ வந்து ஆங்கில அரசு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க தான் உயர்ந்தவர்கள், இந்தியர்கள் தாழ்ந்தவர்கள் இந்த மாதிரி நடத்துனாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாத்தையுமே சமமாக நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஃபைனலாக என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் முடிவுக்கு வந்துட்டாங்க. குறிப்பாக முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதி அப்படிங்கிற கோரிக்கையை காங்கிரஸும் ஏற்றுக்கிட்டது. இப்படி மிகச்சிறப்பான லக்னோ ஒப்பந்தம் வந்து 1916 கையெழுத்தாயிருக்குதுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காந்தியடிகள் எப்படி தேசிய தலைவராக உருமாறினார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து காந்தியடிகள் இந்தியாவுக்கு வந்த காலகட்டம். ஸோ காந்தியடிகள் 1915 இந்தியாவுக்கு வந்திருப்பார். அவரை பற்றி நம்ம அடுத்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி பாலிட்டிக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா பிளேலிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க.